ஆ வணக்கங்க. நாங்கள் ஈரோடு விக்கிடெக்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்கு, பெரிய மாரியம்மன் கோயில் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா காமராஜர் வீதி உள்ள வருங்க. அதுலேருந்து ஒரு இரநூறு அடி வந்தீங்கன்னா போதும். அதிக தேவையில்ல, இரநூறு அடி வந்தீங்கன்னா போதும். அதில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா கடை இருக்குங்க. அங்காளம்மன் கோயிலுக்கு பேக் சைடு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா அங்காளம்மன் கோயில் வெளியே வரலாங்க. அங்காளம்மன் கோயில் பேக் சைடு. ஈஸ்வரன் கோயிலேருந்து வரீங்கனாலும் அதே மாதிரி இரநூறு அடிங்க. அந்த ஈஸ்வரன் கோயிலேருந்து வரும்போது ரைட் சைடில் இருக்குங்க. பக்கத்து டீ கடையில, டீ கடைக்கு பக்கத்து கடைங்க. நம்ம கடையில பாருங்க, தீபாவளி ஆஃபர்.
என்ன காமிக்கிறீங்க?
நம்மளுக்கு எல்லாமே ஃபுல்லாக saree collections தாங்க. இப்போதைக்கு முதல்ல கொஞ்சமாக காட்டியிருக்கிறோங்க.
ஆ,
இனி அடுத்த இதில் வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டுவோங்க. இப்போ காட்டி ஆ இப்போ காட்டியிருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க.
தீபாவளிக்கு
ஆஃபர் போட்டிருக்கு.
இல்லை.
இந்த ஆஃபர் வீடியோவில் நடுவில் சொல்லியிருக்குதுங்க. ஆஃபர் என்ன கமெண்ட் பண்ணுங்க. தாராளமாக வரலாம். விக்கிடெக்ஸ் வாங்க, ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்கு. சிறு வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இருக்கு.
ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்கலாமாண்ணா?
ஆ பார்க்கலாங்கண்ணா. ஃபஸ்ட்டு கலெக்ஷன் இது வந்து எழுபது ரூபாங்க.
வெறும் எழுபது ரூபா தீபாவளி ஆஃபரா?
வெறும் எழுபது ரூபா தீபாவளி ஆஃபருங்க.
ஓகேங்கண்ணா.
எழுபது ரூபாங்க. ஆனால் பண்டில் பண்டிலாக தான் இருக்குது.
பண்டில் பண்ணலாம்.
இப்போ உங்களுக்கு சேம்பிள் வந்து இப்போ ஒரு பத்து கலர் தான் போட்டுருக்குறேன். இது பண்டில் இருக்குது.
பண்டில் வெறும் எழுபது ரூபா.
எழுபது ரூபாங்க. வெறும் எழுபது ரூபா.
கலர் புதுசு புதுசாக வந்துடும்.
ஆமாம், கலர் வந்து ஐம்பது கலர் ஐம்பது டிசைன் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
பீஸ் எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாங்க.
எத்தனைண்ணா எடுத்துக்கலாம். ஓகேங்க, பார்க்கலாம்.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்களா? அடுத்த கலெக்ஷனுங்க. இது தொண்ணூறுரூவாங்க. இது வெறும் தொண்ணூறுரூவா ஃபேன்சி.
வெறும் தொண்ணூறுரூவா.
இது கலர்.
கலர்லாம் புதுசாக இருக்குதேண்ணா.
ஆமாம், அதெல்லாம் புது புது ஃபேன்சி தீபாவளி ஆஃபர் இருக்குது.
வித்து கேட்லாக்கோட வெறும் தொண்ணூறு.
கேட்லாக் கடை தொண்ணூறுரூவாங்க. ஆனால் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்களான்னு வச்சுக்கோங்க, இரநூத்தம்பது ரூபா விற்கலாம்.
ஆ, வெறும் இரநூத்தம்பது ரூபா.
வெறும் இரநூத்தம்பது ரூபா தாராளம் விற்கலாங்க.
ஓகேண்ணா.
இதில் வந்து உங்களுக்கு ஐம்பது கலரு நாற்பது டிசைனு வேணுங்கிறத செலக்ட் பண்ணி இதில் எடுத்துக்கலாம்.
ஆ, ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு பண்டிலும் இருக்குது, எப்படி வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம்.
மினிமம் எவ்வளோண்ணா எடுக்கணும்?
மினிமம் வந்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோக்கு நாள் எடுத்துக்கலாம்.
ஆ, மூவாயிரரூவா.
ஆன்லைனில் மூவாயிரரூவா மூவாயிரம் ரூபாய்க்கு அனுப்பலாம். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள்.
ஓகேங்கண்ணா.
இது ஃபேன்சி. இது ஆமாம், பட்டு ஃபேன்சி நிறையா இருக்குது இதில்.
ஃபேன்சிங்க நிறையா இருக்குது.
ஆமாங்க, இதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபத்தி முப்பத்து முப்பது கலர் வரும். டிசைனு டிசைனுக்கு ஒன்று, கலருக்கு ஒன்று வரும்.
கலருக்கும் ஒவ்வொன்றுக்கும்
ஆமாங்க, இதில் வந்து நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் எடுத்துக்கலாம்.
எத்தனை பீஸ் வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஒரு ஃபங்க்ஷனு போக்குவரத்து எதனாலும் எப்போ இருந்தாலும் நேரில் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். எந்த கலெக்ஷன் வேணுமோ எல்லாம் நிறைய எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
ஆனால் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி தர பாருங்க.
ஓகேங்க. ஆ,
ஸ்டோன் ஒரு கடை உங்களுக்கு நூற்றி இருபது ரூபாங்க.
ஸ்டோன் ஒர்க்கோட பார்க்கவே வேறு லெவலில் இருக்கும்.
ஆமாம், நூற்றி இருபதுங்க. ஆமாம், இதெல்லாம் நீ கொண்டு போனீங்கன்னு வச்சு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா விற்கலாம்.
விற்கலாம்.
தாராளமாக விற்கலாம் சார்.
ஓகேங்கண்ணா.
சிறியவர்களுக்கு இது ஒரு சான்ஸு.
ஓகேண்ணா.
தீபாவளி ஆஃபரோட போட்டிருக்கிறோம்.
கலரும் புதுசாக வரும்.
கலர் புது புதுசாக வரும். உங்களுக்கு டிசைன் நிறைய இருக்குது.
ஓகே, நிறையா இருக்குது.
ஆமாம் பாரு, ஸ்டோனு ஒர்க்கு கேட்லாக்கோட வந்துடும்.
இது கேட்லாக்கோட. ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் பாருங்க, இது மைக்ரோ போனுங்க. இது மைக்ரோஃபோன் வெறும் நூறுரூவா தாங்க.
வெறும் நூறுரூவா.
வெறும் நூறுரூவா, நூறுரூவா தாங்க.
ரேட்டில் சீப்பாக கொடுக்குறீங்க.
ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. தீபாவளி ஆஃபர்லாம் போட்டிருக்குது நூறு நூறுரூவான்னு.
எங்கேயுமே இந்த மாதிரி கொடுக்க முடியாது.
ஆஹா, எங்கே நம்ம க- கடைக்கு வந்தீங்களா எத்தனை க கலெக்ஷன் நிறைய இருக்குது, நீ பார்த்து பொறுமையாக எடுத்துக்கலாம்.
பொறுமையாக எடுத்துக்கலாம்.
எல்லாம் நூறுரூவா தாங்க.
வெறும் நூறுரூவா.
வெறும் நூறுரூவா. பீஸ் ஓப்பன் பண்ணுற பாருங்க. இதெல்லாம் நீங்கள் நூறுரூவாய்க்கு எடுத்தீங்கன்னு வச்சுக்க, இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய் தாராளமாக விற்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் சில அருமையாக இருக்குங்க.
அருமையாக இருக்கும்.
ஆமாம், இதில் முந்தானி டிசைனோட கேட்டலாக்கும் வந்துடும்.
இது டிசைனோட. ஓகேங்கண்ணா.
வெறும் நூறுரூவா தாங்க.
வெறும் நூறுரூவா விக்கி டெக்ஸில்.
ஆமாங்க, விக்கி டெக்ஸில் நீ தாராளமாக வந்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
நான் வீடியோ பாருங்கள், பார்த்து குயிக்காக வாங்க.
கடை எங்கண்ணா லொக்கேட்டாக இருக்குது?
கடை வந்து ப பன்னீர்செல்வம் பார்க்கில் இருந்துங்க. ஏன்னா மாரியம்மன் கோயில் மாரியம் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு வரும், காமராஜ் வீதின்னு. அங்கே வந்தீங்கன்னா க- க- ஒரு நூறு மீட்டரில் கடை இருக்குது.
ஓகேங்கண்ணா.
சரிங்க, இது ஒன்று சாஃப்டாக இருக்குது, குணுகுன்னு இருக்குது கட்டினா.
பூனம் சாரி. குழு குழுன்னு இருக்கும் வெயிலுக்கு.
ஆமாம், வெயிலுக்கு நல்லா கூலிங்காக இருக்குது.
ஆ
இதோட ரேட்டு வந்து நூற்றி இருபது ரூபாங்க.
நூற்றி இருபது ரூபா.
கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் இப்போ காட்டிக்கிறது உங்களுக்கு பத்து கலர் கலர் கலெக்ஷன் தான் காட்டிருக்கிறேன்.
ஓகேண்ணா. வித் கேட்லாக்கோட.
கேட்லாக் கடை, ஆனால் கட்டு கட்டாக இருக்குது, பண்டில் பண்டிலாக இருக்குது.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு எவ்வளோ கலெக்ஷன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இது ரேட்டு வந்து நூற்றி இருபது ரூபாங்க.
ஓகேங்கண்ணா. வெறும் நூற்றி இருபது ரூபா.
வெறும் நூற்றி இருபது.
தீபாவளிக்கு மட்டும்தான்.
தீபாவளி ஆஃபரு, எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. மினிமம் எத்தனை பீஸ்ண்ணா எடுக்கணும்?
மினிமம் வந்து நீங்கள் ஆறு பீஸ் எடுக்கலாம்.
ஆறு பீஸு. ஓகேங்கண்ணா.
கலெக்ஷனை வித் ப்ளவுஸோடு வந்துருங்க உங்களுக்கு.
வித்து ப்ளவுஸோட,
ப்ளவுஸோட வித் ப்ளவுஸுங்க. சாரி முந்தானி என்ன எல்லாம் விரித்து பா பாருங்கள்.
வித்து பட்டர்ஃப்ளை டிசைனோட.
ஆமாம், பட்டர்ஃப்ளை டிசைன் வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
வேறு டிசைன் கலெக்ஷன் நிறையா இருக்குது.
ஆ ஆ ஆ ஜாக்கெட் அடிச்சாண்ணா?
பார்த்தீங்களா, போட்டு சாம்பிள் உங்களுக்கு போட்டுக்கிறோம். பட்டு சேலை இதுலேயே வந்துடும். ஜாக்கெட்டு அட்டாச்சு வித் ப்ளவுஸு.
ஜாக்கெட் அடிச்சோட வித்து ப்ளவுஸோட.
அது ப்ளவுஸுங்க, இது ப்ளவுஸோட. இது முந்தானி, இது முந்தானி, இது ஜருகு முந்தானி வந்துடும்.
ஓகேங்கண்ணா. முந்தானி. ஓகேங்கண்ணா. பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது.
பட்டர்ஃப்ளை முந்தானி. ஆமாம், இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபாய் எடுத்துன்னு வச்சுக்க, இரநூத்தம்பது ரூபாய் விற்கலாம்.
ஆ ஓகேங்கண்ணா. இது எல்லாமே.
இதெல்லாமே ஃபேன்சி தான் எல்லாமே. இல்லை பட்டு டைப்பே தீபாவளி ஆஃபர் கொடுத்துருக்குது.
ஓகேங்கண்ணா. தீபாவளி ஆஃபரு.
தீ ஆமாங்க, பாருங்க, இதெல்லாம் ஃபேன்சி ஃபேன்சியாக இருக்குது.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
கிரேப் சாரி இது.
கிரேப் சாரி
ஆமாங்க, கிரேப்லேயே வந்து இது மால்குடி, மால்குடி கிரேப்பு.
மால் குடிக்கிறாப்ப. ஓ, ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது.
டெண்டிங் இப்போ டெண்டிங் இதுதான் பார்த்தீங்களா. ஒரு சிலப்பு தீபாவளி டெண்டுங்க.
தீபாவளி ட்ரெண்டிங்கு.
உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபாங்க மால்குடி கிரேப்பு.
வெறும் நூற்றி முப்பது ரூபா.
ஆமாங்க, மிஷின் பார்த்தா அபாரமாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஆத்தாவே அள்ளிட்டு போயிடலாம் உனக்கு கலரு.
ஆமாங்க, இதெல்லாம் நூற்றி முப்பது ரூபாய் எடுத்தீங்கன்னா நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய் விற்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
ஆனால் கலெக்ஷன் இப்போ காட்டுறது உங்களுக்கு கம்மி தான் காட்டிருக்குது.
ஏன்னா சாம்பிள் தான் காமிக்கிறோம்.
ஆனால் சாம்பிள் தான், நேரில் வந்து நிறையா கலெக்ஷன் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அதான் நெ- நிறைய எடுத்துகிட்டு போகலாங்க. வியாபாரிகளும் ஃபுல் ஜலகு உண்டுங்க.
ஓகேங்கண்ணா.
ஆஃபரும் போட்டிருக்கிறோம், அது கடைசியாக பேசுவாங்க இடையில.
ஆ ஓகேங்க.
இருக்குது சாஃப்ட் கிரிப் உங்களுக்கு.
சாப்பிட்டு சில்க்கு, சாப்பிட்டு சில்க்கு
ஆமாம், ப்ளவுஸ் வித் ப்ளவுஸோடு வந்துடும்.
வித்து ப்ளவுஸோட.
ஆமாங்க, இது ஒரு ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபாங்க இது.
ஓகே. வெறும் இரநூத்தம்பது ரூபா.
ஆமாம், கலர்ஸ் வந்து இங்கே காட்டுறது பத்து கலர்ஸ் தான்.
பார்க்கவே மினுக்குதுண்ணா.
படப்படன்னு விற்கிங்க.
ஆ ஆ
மக்கள் மினுக்கு கொண்டு போனால் கண்ணை மூடிட்டு விற்கலாம். இதெல்லாம் நானூறுரூவாய் நானூற்றம்பது ரூபாய் விற்கலாங்க. நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்து நானூற்றம்பது ரூபாய் விற்கலாங்க.
விற்கலாம் வியாபாரிங்க. ஓகேங்க.
கலெக்ஷன் நிறைய இருக்குது இதெல்லாம்.
கலெக்ஷன் நிறையா இருக்குது.
ஆமாங்க,
ஓகே.
தீபாவளி ச சரவடி ஆஃபர் போட்டுருக்குதுங்க. ஆனால் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் இதில் அஞ்சு சாரி ஃப்ரீங்க. ஆ அஞ்சு சாரி எல்லாம் ஃபேன்சி தான்.
பத்தாயிரம் எடுத்து அஞ்சு சாரி ஃப்ரீயாண்ணா? ஃபேன்சி வந்தால் அஞ்சு சாரி அள்ளிட்டு போயிடலாம்.
ஃபேன்சியாக அஞ்சு சாரி ஃப்ரீ. பத்து அள்ளிட்டு போயிடலாம். பத்தாயிரம் ரூபாய் எடுத்தால் இதில் அஞ்சு சாரி ஃப்ரீங்க.
ஓகேண்ணா.
ஃபேன்சி காட்டனுங்க.
ஃபேன்சி காட்டனு இல்லை புது ரகம்.
ஆமாங்க, இதெல்லாம் ஃபேன்சி இப்போ புதுசு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் வருதுங்க.
ஓகேண்ணா.
பேல் பேலாக பேல் பேலாக வருது.
பேல் பேலா
சரக்கு ஆமாம் போயிட்டே இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் இதில் கலர் பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் இது இது மட்டும் ரேட்டு வந்து உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாங்குது.
கலர் பார்த்து எடுத்துக்கலாம். வேறு என்ன நம்பர்?
ஆமாம், கலர் பாருங்க, ஒரு டிசைன் ஓப்பன் பண்ணுறேன். இதில் ஜாயிட்டு இதுலேயே வந்துடும்.
இது ஜாக்கெட் அட்டாச்சோட.
இது முந்தானிங்க, இது ஜாயிட்டு, இது ஜாயிட்டு, இது துணி சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு நைஸாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஜாக்கெட்டு சாஃப்டாக இருக்கும்.
ஆமாங்க, குவாலிட்டி அருமையாக இருக்குங்க உங்களுக்கு.
ஓகேண்ணா. அருமையாக இருக்கும்.
கலெக்ஷன் வந்து இது கம்மி தான்.
ஆ
நேரில் வந்து கலெக்ஷன் நிறைய பார்க்கலாம்.
ஓகே.
ஃபேன்சி காட்டனுங்க.
ஃபேன்சி காட்டன்,
ஆனால் இது வந்து காட்டன்லேயே வந்து இது மணிப்பூர் காட்டனுங்க இது.
மணிப்பூர் காட்டன்.
ஆமாம், இது குஞ்சு குச்சி எல்லாம் வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
இந்த மணிப்பூர் காட்டனுங்கிறது ஃபேன்சி இது. இப்போ அதிலே பட்டர்பிளை பூ போட்ட டிசைனு நிறைய இருக்குது இதில்.
ட்ரெண்டிங் சாரி இதெல்லாம்.
ஆமாம், டென்ட்டுங்க கிட்டத்தட்ட ஐம்பது டிசைன் இருக்குது இதில்.
ஓகேண்ணா. சரி.
இதில் ஐம்பது டிசைன் இப்போ காட்டுறது வந்து ஒரு பத்து டிசைனாக உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறேன்.
ஓகேங்கண்ணா.
நேரில் வந்தீங்கன்னா எல்லா டிசைனும் பார்த்து உங்களுக்கு தேவைப்படுறதை எடுத்துக்கலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகேண்ணா.
இவ்வளோதான் எடுக்கணும் அவ்வளோதான் எடுக்கணும் இங்கே கடையில் கண்டிஷன் கிடையாதுங்க.
கட்டை வேணா எடுத்துக்கலாம், பேல் வேணா எடுத்துக்கலாம்.
கட்டு எடுத்துக்கலாம், பேல் எடுத்துக்கலாம்.
ஆ
ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு நூறு சேலை அறுநூறு சேலை தேவைப்படுது, தாராளமாக வந்து எடுத்துக்கலாம்.
ஆ
இதே ஒரே டிசைனில் வேணுமா பத்து சேலை வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓ ஓ ஓகேங்கண்ணா.
சரி, இது ரேட்டு வந்து இரநூத்தி நாற்பது.
வெறும் இரநூத்தி நாற்பது தான்.
ஆமாங்க, எங்கே வேணும் இங்கே விக்கி டெக்ஸ் தாங்க.
எங்கே போனாலும் கிடைக்காதுண்ணா.
நேராக விக்கி டெக்ஸ் வாங்க, வீடியோ பாருங்க, அள்ளிட்டு போங்க.
ஓகே. அள்ளிட்டு போயிடலாம். ஓகேங்கண்ணா.
தீபாவளி ச சரவடி ஆஃபர் போட்டுருக்குதுங்க. ஆனால் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் இதில் அஞ்சு சாரி ஃப்ரீங்க. இது பாருங்க, இது ஃபேன்சி சாரி இது.
ஃபேன்சி
ஆமாங்க, தீபாவளி டெண்டுங்க இது.
ரெண்டு தீபாவளிக்கு.
ஆமாங்க, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் எவ்வளோ சேலை கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாங்க.
ஓகேங்க.
குவாலிட்டி அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்கும்.
ஆனால் துணி சாஃப்டாகவும் வரும்.
சாஃப்டாக இருக்கும்.
ஆமாங்க, இது மாதிரி ரேட்டு வந்து வந்து உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தி அஞ்சுங்க.
இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாங்க, இதெல்லாம் நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாய்க்கு நீ சேல் பண்ணலாம்.
எடுத்துகிட்டு போனால் வியாபாரி.
ஆமாம், வியாபாரம் எடுத்துகிட்டு போனால் அந்த ரேட்டுக்கு தாராளம் விற்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
ஒரு அதே ஒரு பீஸ் பிரித்து காட்டுற பாருங்க.
ம்
பூரா உங்களுக்கு கோல்டு தான். உங்களுக்கு பிளைனாக எதுவுமே வராது.
எல்லாம் டிசைனோட தான்.
டிசைன் தான். சேலை கொஞ்சம் வந்துடும். முந்தானி பார்த்தீங்களா, இல்லை பொங்கல் பொங்கல் பானையாகவும் வரும் தீபாவளிக்கு.
ஓகேங்கண்ணா.
இப்போ டிசைன் பாரு சூப்பராக இருக்கும்.
ஜாக்கெட்டோடனா
Jacket attach with without blouse இல்லை, வித் ப்ளவுஸு.
வித்து ப்ளவுஸோட.
ஆமாங்க, இரநூத்தி எழுபத்தஞ்சு.
ஓகேங்கண்ணா. இரநூத்தி எழுபத்தஞ்சு.
ஆமாங்க,
ஓகேங்கண்ணா. பத்தாயிரம் எடுத்து அஞ்சு சாரி ஃப்ரீயாண்ணா?
ஆ அஞ்சு சாரி எல்லாம் ஃபேன்சி தான்.
ஃபேன்சி வந்தால் அஞ்சு சாரி அள்ளிட்டு போயிடலாம்.
ஃபேன்சியாக அஞ்சு சாரி ஃப்ரீ. அள்ளிட்டு போயிடலாம். பத்தாயிரம் ரூபாய் எடுத்து அஞ்சு சாரி ஃப்ரீங்க.
ஓகேண்ணா.
Silver silver print.
Silver print
ஆமாம், ஃபேன்ஸாக வரும். ஒரு கலர் இதில் வந்து பத்து கலர் வருங்க ஒரு செட்டுங்க.
மல்டி கலர் வரும்.
ஆமாம், பத்து கலரு பத்து கலருக்கு பத்து டிசைனு.
ஓகே.
சேலை அருமையாக இருக்குங்க.
அருமையாக இருக்கும்.
ஆனால் இது ரேட்டு வந்து உங்களுக்கு முந்நூறுரூவாங்க.
வெறும் முந்நூறுரூவா.
வெறும் முந்நூறுரூவாங்க.
ஓகே.
இதெல்லாம் இதெல்லாம் அருமையாக இருக்குது. இந்த ஒரு பீஸ்க்கு ஓப்பன் பண்ணி தர பாருங்க. பூரா உங்களுக்கு கோல்டாக தான் இருக்கும்.
கோல்டு
ஆமாங்க, இதுலேயே ப்ளவுஸ் வந்துடும்.
ப்ளவுஸோட.
ப்ளவுஸோட முந்நூறுரூவாங்க உங்களுக்கு.
ஓகே.
அருமையாக இருக்கும்.
டிசைன் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்க.
பாருங்க, இது லெலின் காட்டன் இது.
லினின் காட்டனு.
ஆமாங்க, லெலின் காட்டன்லேயே இது வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃபு, டீச்சர்ஸு யார் வேணாலும் கட்டலாங்க இது.
ஆ யார் வேணால் கட்டிக்கலாம்.
யாரும் கட்டலாம். கூலிங்காகவும் நல்லாயிருக்கும். டிசைன் சூப்பராக இருக்குது.
வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும்.
வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அதுதான் லெலின் காட்டன் காட்டனுங்கிறது.
ஓகே ஓகே.
டிசைன் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கும்.
பச்சை கலரு பூ போட்டுச்சு.
பச்சை, ப்ளூ, இதில் ஆமாம், இதில் பத்து கலரு வருங்க. டிசைன் அதே மாதிரி உங்களுக்கு இருபத்தஞ்சி டிசைன் வரும்.
இருபத்தஞ்சி டிசைன் வரும்.
ஆமாம், முந்தாடி பார்த்தீங்களா ப்ளவுஸோடு வந்துடும்.
ஓகேங்க.
ப்ளவுஸ் இருக்குது. டிசைன் பார்த்தீங்களா கொடி கொடி பூவு எல்லாம் ஒரு தாமரை பூ மாதிரி நீட்டாக இருக்கும்.
டிசைன் புதுசாக வந்துருக்க மேடம். ஓகே. டைமிங் எப்படிண்ணா?
நம்ம கடையோட டைம் வந்து காலையில் எட்டரை டு சாயந்தரம் மணி எட்டு.
எட்டு.
ஆமாங்க, எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம்.
அந்த டைமில் எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம்.
இல்லை டைம் வெளியூர்லேருந்து வந்துட்டோம், எங்கேயும் தங்க முடியாது, நீ வரணும், அது ச கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம்.
ஆ ஆ அது கான்டாக்ட் பண்ணால் வந்து.
இப்போ ஃபோன் பண்ணி நாங்கள் வந்துடுவோம். வீடு பக்கம் தாங்க, ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆறு மணிக்கு வந்து ஃபோன் பண்ணாலும் நாங்கள் நேரில் வந்துடுவோம்.
ஓகேங்க. சண்டே லீவா?
சண்டே லீவு கிடையாது, எல்லா நாளும் கடை உண்டு. நீ எப்போ நேரம் வரலாங்க.
ஓகேங்க ஓகேங்க.
அடுத்து பாருங்கள், கிரேப் சில்க்குங்க இது.
கிரேப் சில்க்கு
ஆமாம் ஆமாம், கிரேப் சில்க்கு கேட்லாக் மாடல் என்ன கேட்லாக் டிசைன் இருக்குதோ அதே அதே டிசைன் தான் சாரீ வரும்.
வித்து கேட்லாக்கோட. ஓ, கேட்லாக் பார்த்தாவே எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இப்போ கேட்லாக் அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒன்று ஓப்பன் பண்ணுறோம். இதில் ப்ளவுஸும் வந்துடும்.
ப்ளவுஸோட.
பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து டிசைன் ப்ளவுஸ் வரும்.
ஓகேங்கண்ணா.
பார்டர் என்ன வருதோ அது ப்ளவுஸு.
ஓகே.
ஆனால் இது ஒரு ரேட்டு வந்து இரநூத்தி எண்பது ரூபாங்க.
வெறும் இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தி எண்பது தான்.
கேட்லாக் பார்த்தாவே எடுத்துக்கலாம். பிரித்து பிரிச்சுலாம் பார்க்க தேவையில்ல.
ஆமாங்க, நீ பிரிச்செல்லாம் பார்க்கவே வேண்டியது இல்லைங்க.
சரி. ஓகேங்க.
எத்தனை பீஸாவது தரலாம். இந்த டிசைன் கலெக்ஷன் நிறைய இருக்குது.
ஓகே.
இப்போ காட்டுறது ஒரு ஆறு ஏழு தான்.
கேட்லாக் என்ன இருக்குதோ அதே மாதிரி தான் உள்ளே இருக்கும்.
அதே ஆமாம், கேட்லாக் என்ன டிசைன் கொடுத்துருக்குதோ அதே டிசைன் தான் சேலையிலே இருக்குது.
ஓகே ஓகேங்கண்ணா.
சரி, அடுத்து பாருங்கள், இது வந்து காப்பர் பட்டுங்க. இது காப்பர் பட்டு, குபேர பட்டு ரெண்டுமே ரெண்டுமே இருக்குது.
காப்பர் பட்டு. ஆ ரெண்டுமே.
அதிலே பாருங்கள், ஒரு சரி பிரித்து தர மாதிரி இதுலேயே ஸ்டோன் ஒர்க்கும் வந்துடும்.
ஓகேங்க
ஸ்டோனு ஸ்டோன் இல்லாத எல்லாமே வந்துடும்.
ஓகேங்க.
இதில் காப்பர் பட்டு, குபேர் பட்டு எல்லாம் உங்களுக்கு எல்லா கலர்ஸும் வந்துடும்.
காப்பர் பட்டு
இதில் உங்களுக்கு ரேட்டு, இது ரேட்டு வந்து உங்களுக்கு முந்நூறுரூவா, வெறும் முந்நூறுரூவா.
வெறும் முந்நூறுரூவா.
இது முந்தானிங்க. இது இது ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ஓகே. வித்து ப்ளவுஸோட.
வித் ப்ளவுஸோட கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ஒரு ஃபங்க்ஷன் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஃபங்க்ஷனு, இதே நிகழ்ச்சி, போக்குவரத்து, கல்யாணம், காது குத்துக்கு வந்து எப்போ வேணாலும் எத்தனை பீஸ்னாலும் எடுத்துக்கலாம்.
ஆ ஓகேண்ணா. ஸ்டோன் ஒர்க்கோட.
ஆமாம், ஸ்டோன் ஒர்க்காரே உங்களுக்கு முந்நூறுவாங்க.
ஓகே.
அதெல்லாம் எல்லாம் ஸ்டோன் ஒர்க்கு தான்.
கலர் பார்க்கும்போது வேறு லெவலு.
பரவாயில்ல, நீட்டாக இதெல்லாம் நீங்கள் சேல்ஸுக்குன்னு எடுத்தீங்களா நீங்கள் ஐநூறுரூவா அறநூறுவா விற்கலாம்.
ஆ ஓகேண்ணா. அந்த கலரை பார்த்தா ஒரு கட்டே எடுத்துக்கலாம் மாட்டேங்குது.
ஒரு கட்டை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ சொந்த ஃபங்க்ஷன் வந்தாலுமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான் தருவோம்.
ஓகேண்ணா. ஆ ஓகேங்கண்ணா.
அதுக்கு தனி ரேட்டு கிடையாது.
ஓகேங்க
என்ன ரேட் டிவியில் சொல்கிறோமோ அதே ரேட்டு நீங்கள் அதை எங்கிட்ட காட்டியே நீ ரேட்டு கேட்கலாம்.
ஓகேங்க
இந்த ரேட்டு தான்ப்பா சொன்னேன், எனக்கு கொடுன்னா எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி ஐயாயிரம் ஐயாயிரம் போதும், அதுக்கு ஆஃபர் இல்லையா அப்படின்னா இதில் அஞ்சு அஞ்சு பீஸே ஃப்ரீ.
ஐயாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு பீஸு.
அஞ்சு இதில் அஞ்சு அஞ்சு சாரி ஃப்ரீயாக தரோம்.
ஓகேங்கண்ணா. அஞ்சு சாரி ஃப்ரீயா?
ஆமாம், ஐயாயிரம்.
தீபாவளி அதிரடி ஆஃபர்
ஆமாம், தீபாவளி அதிரடி ஆஃபர், சரவடி ஆஃபர் போட்டுக்கிறோம்.
எங்கேயுமே கிடைக்காது.
எங்கேயும் கிடைக்காதுங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு பீஸுங்க.
ஓகேண்ணா.
பத்தாயிரம் எடுத்தால் இதே பத்து பீஸ் தரலாம்.
பத்து பீஸ் தரலாம்.
இதில் பத்து வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை அந்த இந்த ஆஃபரில் அஞ்சு வேணாலும் தந்துடுவோம்.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு எது வேணுமோ அது ஆஃபர்.
ரெண்டு ஆஃபர் போட்டிருக்கீங்க தீபாவளி.
ரெண்டு ஆஃபர் போட்டு பாருங்க. சுடிதார் மெட்டீரியலுங்க, cotton cotton churidar material.
Cotton cotton Churidar
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா வருங்க.
வெறும் ஐம்பது ரூபா. கேட்லாக்கோ கேட்லாக்கோட காட்டன்.
வெறும் இரநூறு கேட்லாக்காட இது ஃப்ரீ காட்டனு. அதே இதுலேயே சிந்தட்டிக் எடுத்துகிட்டா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா தான் வரும்.
ஓகேங்கண்ணா.
இது வந்து கேட்லாக் மாடலில் அந்த கம்பெனி பிராண்டு இது.
ஆ கம்பெனி பிராண்டு.
இதில் என்ன பிராண்டு வருதோ அதே கம்பெனி பிராண்டு தான்.
ஓகேங்க.
வெறும் இரநூத்தி எண்பது தாங்க.
இரநூத்தி ஐம்பது வியாபாரிக்கு நானூறுரூவாய்க்கு விற்கலாம்.
ஆமாம், வியாபாரிக்கு நீங்கள் கொண்டு போய் நானூறுரூவாய்க்கு விற்கலாம். ஆமாங்க.
ஓகே.
கலர் வந்து உங்களுக்கு பன்னெண்டு கலர் வரும் ஒரு செட்டு.
ஒரு செட்டாக எடுக்கணும்.
ஆ, செட்டாக எடுத்துக்கலாம், பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ பத்து டிசைன் இருந்தால் டிசைனுக்கு நாலு பீஸ் எடுத்து பன்னெண்டு பீஸ் ஆச்சு உங்களுக்கு.
ஓகே. ஆ ஓகேங்கண்ணா.
பாருங்கள், இப்போ எல்லா கலெக்ஷனும் காட்டி வச்சுங்க. நம்ம ஈரோடு விக்கி டெக்ஸு நேரில் வாங்க, கலெக்ஷன் நிறையா இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆன்லைன்லையும் ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் ஃபோன் பண்ணால் போதும், ஆன்லைனில் என்ன என்ன வேணும் அப்படி கேட்டால் எவ்வளோ மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும் ஆன்லைனில். நேரில் வந்து எவ்வளோ நாள் எடுத்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.